வணக்கம் மக்களே. உலகத்தில் எத்தனையோ வகையான கவிதை வடிவங்கள் இருக்குது. மேற்கத்திய நாடுகளில் ரொம்ப பிரபலமான ஷேக்ஸ்பியருடைய சானட் கவிதை வடிவம் 14 வரியில் உள்ளது இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே நகர்ந்து வந்தாக்கா கிழக்கு நோக்கி நம்மளுடைய அரபு நாட்டில் ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கவிதை வடிவம், காதல் கவிதைக்கே உரியது கசல். அதுக்கப்புறம் நம்ம இந்திய நாட்டுக்கு வந்தாக்கா அவ்வளோ கவிதை வடிவங்கள் கொட்டி இருக்குது. மரபு கவிதை நம்ம மொழியிலேயே நிறையா இருக்குது. வசன கவிதை வடிவம் தோற்றுவிச்சவர் பாரதியார். அதுக்கப்புறம் நம்ம புது கவிதையில் வந்து நிற்கிறோம். ஆனால் இது எல்லாத்தையும் மீறி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு கவிதை வடிவம் மூணே மூணு வரியில் உள்ள ஹைக்கூ. அது ஜப்பான் நாட்டுக்கு உரியது. எனக்கு 3 வரியில் நிறைய விஷயங்கள் சொல்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி இருக்குன்னு நான் நம்புகிறேன். கடந்த 3 வருஷமாக நான் நிறையா ஹைக்கூ எழுதியிருக்கிறேன். ஹைக்கூ மாநாட்டில் பங்கேற்றிருக்கேன், பரிசு போட்டிகள் வென்றிருக்கிறேன். நிறையா ஹைக்கூ கவிதை தொகுப்புகளில் என்னுடைய ஹைக்கூ கவிதைகளும் இடம்பெற்றிருக்கு. எனக்கு ஹைக்கூ சொல்லித்தரணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா ஹைக்கூ சொல்லித்தரது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஹைக்கூ எழுதுறது எவ்வளோ கஷ்டமோ அதே அளவுக்கு ஹைக்கூ சொல்லித்தரது ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்னுடைய மாணவர்கள் நிறைய பேர் ஹைக்கூ அப்படிங்கிற ஒரு விஷயம்னா என்னன்னு தெரியாமலாம் இருந்தாங்க. ஆனால் சில பேர் ஹைக்கூ கற்றுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வம் உள்ளவங்களாக இருக்கிறாங்கிறத அவங்கள்ட்ட பேசுனதில் என்னால் தெரிஞ்சிக்க முடிஞ்சது. அதனால் நான் என்ன நினைக்கிறேன்னாக்கா, இனி வரக்கூடிய நாட்களில் நான் தொடர்ச்சியாக ஹைக்கூவை பற்றின எபிசோட்ஸ் போட போகிறேன். ஹைக்கூனா என்ன அப்படிங்கிற தெளிவான புரிதல், ஹைக்கூவோட வரலாறு, நம்ம தமிழ்நாட்டில் எப்படி ஹைக்கூ வந்து பார்க்கப்பட்டுச்சு, இப்போது அந்த ஹைக்கூடைய நிலை என்ன இருக்குது, தமிழ்நாட்டு கவிஞர்களோட முக்கியமான ஹைக்கூ, அப்புறம் அதை பற்றின ஒரு சின்ன ஆய்வு, மேற்கத்திய நாடுகளில் ஹைக்கூவோட போக்கு எப்படி இருக்குது, இப்போ அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்குது, ஹைக்கூவை சம்மந்தப்படுத்தி ஹைக்கூவோட இதழ்கள் எப்படிலாம் இயங்கிக்கிட்டு இருக்குது, ஹைக்கூ புத்தகங்கள் இது வரைக்கும் தமிழில் எப்படிலாம் வந்திருக்கு, அதனோட போக்கு, ஹைக்கூ எப்படிலாம் எழுதணும், எப்படிலாம் எழுதக்கூடாது, அதோட நுட்பங்கள் என்ன, இப்படின்னு நிறைய விஷயங்கள் நான் சொல்லித்தரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் அதுக்கு ஆதரவு தருவீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு 100 எபிசோட்ஸ் தாண்டி பண்ணணும் அப்படின்னு ஆசை. ஒரு 5-5 நிமிஷமாக பண்ணால் கூட அவ்வளோ எபிசோட்ஸு வரக்கூடிய அளவுக்கு நுட்பங்கள் நிறைந்த ஒரு கவிதை வடிவம் தான் இந்த 3 வரியில் உள்ள ஹைக்கூ. அதனால் நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக எனக்கு ஆதரவு தருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்பாக விடைபெறும் உங்கள் பகலவன். நன்றி, வணக்கம்.